வணக்கம் மக்களே, கல்யாண வீட்டு முட்டைக்கோசு பொரியல் பண்ணலாமா? வானல்ல எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, பொடிசா கட் பண்ண வெங்காயம், நீல வாக்குல கட் பண்ண 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அண்ட் கோசு நல்லா மெலிசா சீவி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு பஜ்ஜி வாழைக்காய் செய்வோம் இல்லையா, அதில் வந்து சீவி எடுத்திருக்கேன். ரொம்ப மெலிசா சீவிட்டேன். இப்போ கோசு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிருங்க. தண்ணியெல்லாம் இதுக்கு ஊற்றணும்னு அவசியமே இல்லை. இப்போ வந்துட்டு சைடில் அப்படியே நம்ம தேங்காவை துருவி வச்சிடலாம். நான் எப்பவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் வச்சிருப்பேன். இன்னைக்கு இல்லாத இல்லை, அதோட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தது. ஸோ துருவிட்டு இருக்கேன். என்னதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக துருவி போட்டோம்னா அந்த டேஸ்ட்டே தனி தான். இப்போ வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு அரை வேக்காடா முக்கால் வேக்காடா இருந்தால் பிடிக்கும். ஸோ நான் இதோடயே எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ தேங்காவை நல்லா போட்டுட்டு 2 பரட்டு பரட்டிட்டு சூப்பராக சர்வ் பண்ணுங்க. கல்யாண வீட்டு கோசு பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.